கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் KALLIKATU ITHIGASAM பகுதி 22. 5-6 மாசத்துல என்னென்னமோ ஆகிப்போச்சு. கருத்த கண்ணனை 7 வருஷம் தண்டிச்சு பிடிச்சு. அவத்த சிரிக்கிய அன்னக்கொடி என்னால தானே இந்த வம்சத்துக்கே இந்த இம்சன்னு நினச்சி அரளி விதையை வெறும் வயிற்றுல அரைச்சி குடிச்சு 3 பேருக்கு தெரியாமல் செத்து போனா. மகளும் செத்து போயிட்டா, மகனும் செயலுக்கு போயிட்டாங்கிற கவலையை ஆத்த மாட்டாம இடுப்பொடிஞ்சு கைத்து கட்டில கிடந்த கண்ணு தெரியாத கிழவி இத்து போய் செத்து போனா. புடிகும் பிள்ளை மிதிகும் பிள்ளை எங்கே போவா மின்னலு வந்துட்டா. இடுப்புல பிள்ளையும் நெஞ்சில துக்கத்தையும் தூக்கிக்கிட்டு அப்பன் வீட்டுக்கே வந்து இருந்துட்டா. பேயத்தேவர் பாடுதான் நாய் விட்ட பாடாகி போச்சு. இப்படி ஒன்று மாற்றி ஒன்று வந்தா சமீந்தாரு பொழப்பே தாங்காது. தருத்துற பைய நான் என்ன பண்ணுவேன்? காலில் முள்ளு தச்சுச்சேன்னு குனிஞ்சு எடுத்து எரிஞ்சிட்டு நிமிந்தா கழுத்தில் கட்டி, கழுத்தில் வந்த கட்டிய பண்டுதம் பார்த்து ஆத்தி அமர்ந்து எட்டு வச்சா உள்ளங்காலில் புண்ணு. ஒரு இத்த மனுஷன் புண்ணை பாப்பானா பொழப்ப பாப்பானா? விளைஞ்ச வெள்ளாமையில் காப்படி கூட வீட்டுக்கு கொண்டு போகாமல் களத்திலேயே விற்று செலவழிச்சாரு மருமகன் கேஸுக்கு. இன்ன செலவுன்னு இல்லை. காக்கி சட்டை போட்டவர்களுக்கும் கருப்பு சட்டை போட்டவர்களுக்கும் கொடுத்த காசு மட்டும் கொஞ்சமா நெஞ்சமா? கக்கத்தில் ஒரு கொடை இடுக்கி வேற ஒரு கை நாட்டை பார்த்தா போதும், காக்கி சட்டையும் கருப்பு சட்டையும் இல்லாத இங்கிலீஷெல்லாம் பேசுதுக. ஒரு நாள் ரெண்டு நாள் கை காசை செலவழிக்கலாம், 6 மாதம் ஒரு வருஷம் எப்படி செலவழிக்க? ஏலக்காய் தோட்டம் வச்சிருக்கிறவனே இழைச்சி போவான். தானியமெல்லாம் பவுனா விளைஞ்சாலும் பத்தாது. வேற வழியே தெரியல. பேயத்தேவர் வண்டி நாயக்கர்கிட்ட ஊரடி தோட்டத்தை ஒத்திக்கி வச்சாரு. அவர் வேணாம் வேணாம்னாலும் பத்திரத்தை எடுத்து அவர் வீட்டு ஊஞ்சல்ல ஒரு ஓரமாக வச்சுட்டு கும்பிட்டு திரும்பி பார்க்காம வந்துட்டாரு. கடவுளே, எனக்கு சக்தி இல்லை சாமி, தாங்க மாட்டேன். இதுக்கு மேலே சோதிச்சா இந்த அவத்த பையன் அழிஞ்சு போவான். உன் அழிச்சாட்டியத்தை நிறுத்திக்க சாமி. கம்பு கொடு தெரிய 2 கையையும் தலைக்கு மேலே தூக்கி ஆகாசம் பார்த்து ஒரு கும்பிடு போட்டும் பார்த்தாரு பேயத்தேவர். கடவுளுக்கு காது கேட்காம இருந்திருக்கலாம், இல்லாட்டி இங்கே பகலு அங்கே ராத்திரியா இருந்திருக்கலாம். ஒன்றும் நடக்கலை. வாழா வெட்டியா அந்த வீட்டுக்கு என்னைக்கு மின்னல் வந்தாலோ அன்னைக்கு இருந்தே முருகாய்க்கு 7.5 நாட்ட சனி ஆரம்பிச்சிருச்சு. தானுண்டு தான் வேலையுண்டுன்னு பேயத்தேவருக்கு தொண்டோழியம் பண்ணிக்கிட்டு இருந்த அப்புராணி கிழவியை எடுத்ததுக்கெல்லாம் நொட்ட சொல்ல சொல்ல ஆரம்பிச்சா மின்னலு. எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துல மொத ஆளாக இருக்கணும்னு நினைக்கிறது ஆணுக்கோ பெண்ணுக்கோ உண்டான குணந்தானே. ஆத்தா புழங்கின இடத்துல முருகாயி புழங்குறத நினச்சா நெஞ்சுக்குள்ள சுருக்குன்னுச்சு மின்னலுக்கு. ஆக்குப்பாறைக்குள்ள அவளா போகிறதும் உப்பு புளி மிளகா அவ வச்ச சட்டத்துக்கு எடுத்து ஆள்றதும், நொய்யு நொய்யுன்னு அழுகிற பிள்ளைக்கு பால் கேட்டா பொறு ஆத்தா ரசத்தை இறக்கிட்டு பால் சுட வைக்கிறேன் அப்படின்னு வாய்தா போடுறதும் கொஞ்சம் கூட பிடிக்கல வாழா வெட்டியா வந்தவளுக்கு.
தஞ்சம்னு சொல்லி பஞ்சம் உழைக்க வந்த சிறுக்கி ஆள் இல்லாத வீட்டில் அரசால பார்க்குறாளேன்னு கடுப்பு திகுதிகுன்னு தீயா இருந்துச்சு அவ வயிற்றுக்குள்ள. பத்தும் பத்தாததுக்கு தங்கச்சியை துக்கம் கேட்கவும் குருணி பதக்குன்னு வீட்டில் உண்டானதை மூட்டை கட்டவும் அப்பப்போ வந்து போனா அக்கா கறி. எக்கா, இவ என்ன நம்மளை உட்கார வச்சு கஞ்சி ஊத்துற மாதிரி இந்த குலுக்கு குலுக்குறா? இவ என்ன உள்ளங்கையிலையா உழ வைக்கிறா? நம்மளுக்கு தெரியாதா இந்த கம்மங்கழிகின்ற கம்ப சூத்திரம்? என்னமோ பேயத்தேவருக்கு ரெண்டாம் தாரமா வாக்கப்பட்டு வந்தவ மாதிரி பஞ்சம் பொழைக்க வந்தவ பகுமானம் பண்றா. அந்த கிழவனுக்கும் கருவாப்பைய மொக்கராசுக்கும் நீ ஒருத்தியா நின்று ஒத்த கையில கஞ்சி காய்ச்சி ஊத்த மாட்டியா? காலம் போன கடைசியில இவ வேற எதுக்கு கஞ்சுக்கு பிடிச்ச கேடா? ஆத்தா செத்ததும் பொம்பளை பொசு பொசுன்னு ஆயிட்டாள்ல. ஆமா, ஆள் இல்லாத வீட்டில் அவளா அள்ளி அள்ளி திங்குறாள்ல. நேத்து பார்த்ததுக்கு இன்னைக்கு நிறமா இருக்காள்ல. கண்ணத்துலையும் கழுத்துலையும் ஒரு புதுச்சதை போட்டிருக்குவாரு, என்னமோ போன சனிக்கிழமை சடங்கான குமரி மாதிரி. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேர் வாயிலிருந்தும் வேற பேச்சே வாரதில்லை. பாவம், வினயம் இல்லாமல் வெள்ளந்தியா இருக்கிற கிழவி தாங்குவாளா? அக்காவும் தங்கச்சியுமா சேர்ந்து தன்னை விழாவுல குத்தி வேடிக்கை பார்க்குறாளுகன்னு மட்டும் தெரியுது. ஆனால் வெளியேற்றவே பார்க்குறாளுகன்னு தெரியலை. நாளொரு இன்னலும் பொழுதொரு துன்பமுமா அவளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாளுக. மத்தியான கஞ்சியும் குடிக்காம பொழுதுக்கும் உழுதுட்டு வந்து மேலுகாலில் தண்ணி ஊற்றி துண்டுல தொடச்சும் தொடக்காம பசியோட வந்து சம்மணக்கால் போட்டு உட்காந்து, குடலை கிள்ளுது கொண்டாங்கடியாத்தா அப்படின்னு பேயத்தேவர் உட்கார முருகாயி கொண்டாந்து களித்தட்டை வச்சா. களிய மேலாக்க பிச்சு வெந்தய குழம்புல ஒரு முக்கு முக்கி ஆசையா வாயில போட்டவர் தான். மூஞ்சு சுருங்கி கண்ணு இடுங்கி கரு புருன்னு வாய்க்குள்ளேயே காரி தூ தூன்னு துப்புனதுல வாசல்ல போய் கரேல்னு விழுந்துச்சு களி துண்டு. என்னம்மா இது, களியை கிண்டி உப்பை போட்டீங்களா, உப்பை கிண்டி களியை போட்டீங்களா? இதுக்குத்தான் காத்திருந்தாளுக பொம்பளைக ரெண்டு பேரும் புகுந்துட்டாளுக. எப்பை கிழவிக்கு வர வர கண்ணு தெரியல. உப்பை போடுனா சீனியை போடுறா, சீனியை போடுனா உப்பை போடுறா. உப்பு உரப்பு ஒழுங்கா பார்த்து நல்ல கஞ்சி ஊத்து அப்பனுக்குன்னா நாக்கு செத்த கிழவனுக்கு நல்ல கஞ்சி எதுக்குங்கிறா. ஆக்குப்பாறைக்குள்ள அவளா புகுந்து நான் தான் களி கிண்டுவேன் நகர்ந்து போன்னு சொன்னவ மின்னலு. களியை அவ கிண்டிப்புட்டு பழைய ஏன் மேலே போடுறாளே. கழுத்து வரைக்கும் வந்துச்சு வார்த்தை. முருகாயி சொல்லலை, அப்படியே உள்ள அமுக்கிக்கிட்டா. பேயத்தேவரும் மொக்கராசும் அன்னைக்கு ஒன்றும் சாப்பிடலை. அவிச்ச தட்டாங்காயை தின்னுப்புட்டு பச்சை தண்ணியை குடிச்சுப்புட்டு படுத்துக்கிட்டாக. கிழவிய குத்துறதும் குடையிறதும் முன்ன விட்டு பின்ன பேசுறதும் அவ சொல்லாத சொல்லுக்கெல்லாம் இல்லாத அர்த்தம் சொல்றதும் அக்கா தங்கச்சிகளுக்கு பொழப்பாய் போச்சு. அவளுகளா தப்பு பண்ணிவிட்டு அதை கிழவி தலையில தூக்கி போட்டாளுக.
அப்படித்தான் ஆகி போச்சு அன்னைக்கு ஒரு கூத்து. பேயத்தேவர் தலைக்கு வச்சு படுக்கிற அழகம்மா சீலையை அன்னைக்கு காணோம். அங்கே தேடுறாக, இங்கே தேடுறாக, குட்டி போட்ட பூனை மாதிரி சுற்றி சுற்றி வராக, எங்கேயும் காணோம். வச்சதை வச்ச இடத்துல வைக்க விடுறாளா கிழவி அப்படின்னு அவளைத்தான் திட்டுறாளுகளை தவிர காணா போன சீலையை கண்டுபிடிச்சு கொடுக்க காணோம். சலவக்காரக யாரும் அழுக்கெடுக்க வரல. நேற்று இருந்த சீலை இன்னைக்கு எங்கே போச்சு? பெருச்சாளி தூக்கிட்டு போய் பொந்துக்குள்ளே புதைச்சி வச்சுச்சு, எங்கே தேடியும் காங்கலை. வசவு வாங்கி வசவு வாங்கிய கிழவிக்கு வயிறு வீங்கி போச்சு. கடைசியில் சீலை எங்கே இருக்குன்னு மின்னல் புள்ள தான் காட்டி கொடுத்துச்சு. விசுக்குன்னு கத்தி புள்ள அலறவும் என்ன ஏதுன்னு ஓடி போய் பார்த்தா தொட்டிலுக்குள்ள அழுகுது புள்ள. தொட்டிலா கட்டுனது அழகம்மா சீலை, இதையவ கட்டுனதுன்னு பேயத்தவர் சத்தம் போட இன்ன வார்த்தைன்னு இல்லாமல் கிழவியை ஏடா கூடமா பேசி கிண்டி கிழங்கெடுத்துட்டா மின்னலு. தொட்டில கட்டுனவளும் மின்னலு தான், தூங்க வச்சவளும் மின்னலு தான். கிழவி இதை வெளியே சொல்ல முடியாதே, தகப்பனுக்கும் மகளுக்கும் கோல் மூட்டி குடியடிக்கின்னு பேர் வந்துருமே. எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளேயே வைராக்கியமாக வச்சுக்கிட்டு மனசுக்குள்ளேயே அழுது தொலைஞ்சா முருகாயி. கூட்டு புழுவுக்கு குறுக்கு வழி வந்தா வைத்தியனையா வர சொல்ல முடியும்? உறங்குற பிள்ளையை எழுப்ப வேணாம்னு சொல்லிப்புட்டு விடிய விடிய தொட்டிலாட்டிக்கிட்டே தூங்கி போனார் பேயத்தேவர். 6-7 வருஷம் கழிச்சு புருஷன் செயல்லேருந்து வர்ற வரைக்கும் இங்கே தான் இருந்தாகணும். இவ வேற எதுக்கு ஒத்த உரையில ரெட்டை கத்தி வெளியேத்தியே தீரணும்னு அடுத்த கட்டம் திட்டம் போட்டாளுக அக்கா தங்கச்சிக. ஊம காயங்களை தாங்கிக்கிட்டு ஊமையாவே இருந்தா முருகாயி. மின்னலு புள்ளைக்கு ஒரு நாள் காய்ச்ச வந்துருச்சு. கதகதன்னு எரியுது உடம்பு. நெத்தியில மஞ்சப்பத்து போட்டும் காய்ச்சல் குறையல. தலை குளுந்திருக்கணும், பாதம் சூடா இருக்கணும், அதான் நல்ல மனுஷ உடம்பு. ஆனா புள்ளைக்கு தலை கொதிச்சு கிடக்கு, பாதம் குளுந்து கிடக்கு. தாயி ஒன்றும் பயப்படாதே, தைலம் வச்சு தாரேன், பூசுனா சரியா போயிரும். அவ தனக்கு பண்ற கிடுதத்தங்களை எல்லாம் மறந்துபிட்டு தைலம் பண்ணி கொடுத்தா முருகாயி. தேங்காய் எண்ணெயில் சூடங்காய்ச்சி ஒரு தைலம், வெள்ளைப்பூடு மஞ்சள் தட்டி போட்டு வேப்பெண்ணெய் காய்ச்சி ஒரு தைலம், ரெண்டு தைலத்தையும் காய்ச்சி தனித்தனியாக கிண்ணியில் எடுத்துக்கிட்டு பிள்ளைக்கு தேய்க்க ஓடி வந்தவளை, தொடாத பிள்ளைய வச்சுட்டு போ, நான் தேய்க்கிறேன் அப்படின்னு விரட்டிட்டா மின்னலு. அவளும் ஒன்றும் பேசாமல் ஒதுங்கிக்கிட்டா. மின்னலு ஏற்கனவே கொஞ்சம் கூறு கெட்டவ, ஆத்திர வேற பிடிச்சி ஆட்டுது. தலைக்கு தேய்க்க வேண்டிய தைலத்தை பாதத்துக்கு தேய்ச்சி விட்டா, பாதத்தில் தேய்க்க வேண்டிய தைலத்தை தலைக்கு தேய்ச்சி விட்டா. மருந்து மாற்றி தேய்ச்சதால வந்துச்சோ இல்லை காய்ச்சல் கடுமையாகி வந்துச்சோ தெரியல, புள்ளைக்கு ஜன்னி கண்டுருச்சு. ஐயோ எப்பே ஆத்தே அலறி ஊரை கூட்டிட்டா. ஏன்டி கிழட்டு முண்டை, மருந்து மாய வச்சு என் தங்கச்சி புள்ளைய கொல்லவா பார்த்த அப்படின்னு நாக்கு நரம்பு இல்லாம கேட்டுப்புட்டா செல்லத்தாயி. ஆத்தாள தூக்கி விட்டாள்ல, நம்ம குடும்பத்தையே குழிக்குள்ள தள்ளிவிட்டு அவளா இருந்த ஆளை பாக்குறா அப்படின்னு மின்னலும் துணைக்கு வந்துட்டா. நீ இங்க இருந்தா மொத்த குடும்பத்தையும் முழுங்கிடுவ, விளங்காத சிறுக்கி, வீட்டை விட்டு போடி அப்படின்னு இத்தனை நாளா சொல்ல நினைச்சதை மூஞ்சில முள்ள கட்டி அடிச்ச மாதிரி நேரடியாவே சொல்லிவிட்டாளுக. முருகாய் பாவம், எங்க போவா, எப்படி போவா? இந்த பொம்பளைய பண்ற கொடுமைய கூத்த யார்கிட்ட ஒப்பிப்பா? வயிற்றுல சுமக்கிறது எதா இருந்தாலும் இறங்கிடும், நெஞ்சில சுமக்கிறது இறங்குமா? ரோசமானம் பார்க்காம சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு வைராக்கியமா தாக்கு பிடிக்கத்தான் நினைச்சா பொம்பளைய விடலையே. பேயத்தேவரும் மொக்கராசும் அன்னைக்கு சக்கரவள்ளி கிழங்கை ஏத்திக்கிட்டு சந்தைக்கு போயிருந்தாங்க. அவங்க வீடு வந்து சேர முன்ன பின்ன ஆகும். முருகாய் கிழவிய அன்னைக்கே மூட்டை கட்டுறதுன்னு அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் வரிஞ்சு கட்டுனாளுக. ஒரு மஞ்சப்பையை எடுத்து அவ உடுப்பு மாத்துக்கு வச்சிருக்கிற துணியை எல்லாம் அடைச்சு அவ கையில ஏழும் சொச்சமும் திணிச்சு, போ போய் எங்கேயாச்சும் பொழைச்சுக்க அப்படின்னு நல்வாக்கு வேற சொல்லி கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறையா அனுப்பிட்டாளுக. இருட்டு காதுக்குள்ள உய்யன்னு புகுந்து உசுர கொடையுது ஊத காத்து. தெருவுல நின்று வீட்டை பார்க்குறா. 20-22 வருஷமா கஞ்சி ஊத்துன வீடு, காவ காத்த வீடு. இதை விட்டுட்டு நான் எங்கே போவேன்? பகல்லையே பாதை தெரியாத பாவி மகனானு இருட்டில் எங்கே போவேன் நினைச்சு அழுது அழுது நெஞ்சு குழி காஞ்சு போனா முருகாயி. இம்புட்டு கண்ணீர் எங்கிட்டு தான் இருக்குமோ தேகத்துக்குள்ள. கொட்டோ கொட்டுன்னு கொட்டிருச்சு. வீட்டை ஒரு முறை திரும்பி பார்த்தா பிறகு தானா பேசி நடக்கிற கிறுக்கச்சி மாதிரி தெக்க பார்த்து நடந்தா. ஊர் எல்லை தாண்டி ஒரு குத்துக்கல்லு கிடந்துச்சு, அதில் உட்காந்துட்டா. சந்தைக்கு போன சாமி வந்தா இந்த வழியாத்தான் வரணும், கஞ்சி ஊத்துன சாமி காலில் விழுந்து சொல்லிட்டு போயிடுவோம். அழுக்கு சீலை எடுத்து முக்காடு போட்டுக்கிட்டு ஊத காத்துல உடம்புல இருக்கிற சூடு வெளியே போயிடக்கூடாதுன்னு இறுக்கி கட்டிக்கிட்டு கட்டி கட்டியா அழுதுகிட்டு முருகாயி எவ்வளவு நேரம்தான் மூக்க சிந்தனான்னு தெரியாது. தலையில ஒரு மூட்டையும் கையில ஒரு பையும் பிடிச்சி ஓங்கி அடிக்கிற ஊத காத்து சாச்சிடக்கூடாதுன்னு கொஞ்சமா முதுகுல கூணு போட்டு வளைஞ்சு வளைஞ்சு நடந்து வராரு பேயத்தேவரு. சின்ன மூட்டையை தூக்கிக்கிட்டு அவர் பின்னாலேயே வந்தான் மொக்கராசு. குத்துக்கல்ல ஒரு உருவம் உட்கார்ந்துருக்கிறது மட்டும் தெரியுது. ஏய், யாரப்பா அது குத்துக்கல்ல? நான் தான் ஐயா முருகாயி. அதிர்ச்சி ஆகி போனாரு பேயத்தேவரு. ஏன் இந்த நேரத்தில் இங்கே உட்கார்ந்துருக்கவ? கூனிப்போன உடம்பும் உடைந்து போன கண்ணீரும் நொறுங்கி போன வார்த்தைகளுமாய், தாலி அறுத்து வந்த சிரிக்கிக்கு வேலி போட்ட சாமி இல்லையா, சொல்லிட்டு போயிடலாம் தான் உட்கார்ந்துருக்கேன் என்றாள் முருகாயி. சொல்லிட்டு போக போறியா? எங்கே போறவ? யார் போக சொன்னா? அவ ஒன்றும் பேசாம முந்தான பந்து சுத்தி வாயில பொத்தி முக்கி முக்கி அழுதா.
தாத்தா, இது முருகாயி வேலையா இருக்காது. செட்டு சேர்ந்துருக்காகல்ல ஆத்தாளும் சின்னாத்தாளும், அவங்க வேலையாத்தான் இருக்கும். பேயத்தேவருக்கு எல்லாம் விளங்கிருச்சு. தலைச்சுமையோட அவ கிட்ட வந்தாரு. நீ எங்கேயும் போகாத, என் கூட வா. நான் முந்தி செத்தா நீ தூக்கி போடணும், நீ முந்தி செத்தா நான் தூக்கி போடணும். நெஞ்சு வெடிச்சு விம்மலோட விழுந்த பேயத்தேவரோட வார்த்தை கேட்டதும் மஞ்சப்பை தரையில விழ படார்னு அவர் காலில் விழுந்து கதர்னா முருகாயி. தலையில இருந்த மூட்டையை தரையில போட்டுட்டு கீழே குனிஞ்சு அவளை தொட்டு தூக்குனாரு பேயத்தேவர். ரெண்டு கையும் நடுங்குது. 50 வருஷ பழக்கத்துல முருகாயி மேல விழுந்த பேயத்தேவரோட முதல் ஸ்பரிசம் அதுதான். அத்தாடி, என் சாமி என்ன தொட்டுருச்சா? என் சாமியா என்ன தொட்டு தூக்குனது? முருகாயி பரவசத்தில் கூனி குறுகி சிலிர்த்து சில்லிட்டு விம்மி அழுது வெடித்தாள். இருட்டில் ஏதோ ஒரு நட்சத்திரம் பூமியில விழுந்த மாதிரி இருந்துச்சு. ஊத காத்து ஓன்னு அலறி அடிச்சு என்னமோ பேசிக்கிட்டு போச்சு. பூமி 50 வருஷம் பின்னுக்க சுத்துற மாதிரி தோணுச்சு. தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.